விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய YouTube காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக விபத்துக்களானது ஆங்காங்கே பதிவாகிக் கொண்டிருக்கிறது. விபத்துக்களை தடுக்க வேண்டும், விபத்துக்களை இல்லாத நாடாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கூட, எவ்வளவுதான் விழிப்புணர்வுகளை தரக்கூடிய காணொலிகளையும் செய்திகளையும் பகிர்ந்தாலும் கூட இந்த விபத்துக்களானது இலங்கையிலே பதிவாகிய வண்ணமாகவே இருக்கிறது. எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அதிகமான மரங்கள் பாதைகளிலே விழுந்திருக்கின்றது. இதன் காரணமாக கூட விபத்துக்கள் நேர்ந்திருக்கிறது. எனவே எப்பொழுதுமே அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சீரற்ற வானிலையானது எப்பொழுது சரியாகும் என்று எங்களுக்கு தெரியாது. எனவே அந்த சீரற்ற வானிலை சரியாகுகின்ற வரைக்கும் நாங்கள் மிகவும் அவதானமாக எங்களுடைய பாதைகளிலே நாங்கள் செல்ல வேண்டியது எங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. குறிப்பாக மலையகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வளைவான பாதைகள், மேடான ப பகுதிகளிலெல்லாம் பயணிக்கின்ற பொழுது மிகவும் அவதானமாக நாங்கள் பயணிக்க பயணிக்க வேண்டும். அத்தோடு மட்டுமில்லாமல் அதிக பள்ளங்கள் உள்ள பாதைகளும் இருக்கின்றன. எனவே அந்த இடத்திலும் பயணிக்கும் போது மிகவும் அவதானமாக பயணிக்க வேண்டியது எங்களுடைய கைகளிலே இருக்கிறது. குறிப்பாக இந்த மாதிரியான இந்த சீரற்ற வானிலை காரணமாக அதிகமான இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய இரவு பயணங்களை அல்லது அதிகாலை வேளையில் நாங்கள் பயணப்படுவதை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக விபத்துக்களானது இடம்பெறா வண்ணம் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, பலத்த காற்று காரணமாக கடந்த இருபதாம் தேதி முதல் கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஐம்பத்தி ஒன்பது மரங்கள் முறிந்து வீழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கொழும்பு மாநகர சபை மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன் இதனை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு பொது இடங்களில் வீதிகள் மற்றும் வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய மரங்கள் இவ்வாறு விழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தோடு நாடளாவிய ரீதியிலே மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ள சம்பவங்களினால் இதுவரைக்கும் எட்டு பேர் பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதே நேரம் மரங்களுக்கு கீழாக வாகனங்களை நிறுத்தும் போது அவதானமாக இருக்குமாறு கொழும்பு மாநகர சபை சாரதிகளை கோரியிருப்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதேவேளை மரம் முறிந்து வீழ்ந்தமையின் காரணமாக தடைப்பட்டிருக்கக்கூடிய கொழும்பு பதுளை அஞ்சல் தொடருந்து சேவை வழமை போல முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் தொடருந்து திணைக்களம் அறிவித்திருப்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இப்படி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த சீரற்ற வானிலை காரணமாக ஏற்கனவே கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரமானது சென்று கொண்டிருந்த பஸ் மீது சாய்ந்து விழுந்தமையின் காரணமாக அதிகமானவர்கள் பலியாகி இருந்தார்கள். எனவே இப்படியான சம்பவங்கள் இனி வருகின்ற காலங்களில் இடம்பெறக்கூடாது. எனவே வாகனங்களை நிறுத்தி வைத்திருக்கின்ற பொழுதும் அவதானமாக இருக்குமாறு உங்களை நாங்களும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனுராதபுரம் கல்கமுவ மீஓயா பகுதியிலே அதிகாலை வேளையில் வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதிலே ஒருவர் பலியாக இருக்கின்றார். பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். பாதனியவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி யாத்திரை சென்ற வேன் ஒன்று இவ்வாறு வீதியை விட்டு விலகி மரத்தோடு மோதியதிலே இந்த விபத்து நேர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விபத்திலே உயிரிழந்தவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று சொல்லப்படுகிறது. சம்பவத்திலே காயமடைந்த பதிமூன்று பேர் கல்கமு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஏழு பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே விபத்துக்களானது எந்த இடத்துல எப்படி நேரும் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது எங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.